அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல 2024 விருச்சக ராசி என்பவர்களுக்கு எதிர்பாராத வெற்றி கிடைக்க போது, இழந்ததை மீட்க அற்புதமான காலகட்டம் இது. இது என்னங்கிறத பத்தி முழுசா தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 1 2 3 4ஆம் பாதங்கள், கேட்டை 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தும். விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னக்காரங்களுக்கும் பொருந்தும். விருச்சக ராசி அன்பர்கள் இழந்ததை மீட்க சூப்பரான காலகட்டம், அருமையான காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேர் சொல்லியிருக்கலாம், அர்த்தாஷ்டம சனி விருச்சக ராசி அன்பர்களுக்கு 4ஆம் வீட்டுல சனி பகவான் வர்றார், நிறைய பிரச்சனைகள் வரும், சுக்கிரஸ்தானம் கெட்டு போக போது, தாயார் ஸ்தானம் வீழ்ச்சி அடைய போது அப்படிங்கிற ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். ஆல்ரெடி குரு பகவான் 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்துல அமர்ந்து கொண்டு வக்ரம் அடைஞ்சு இருந்ததுனால மனசளவுலையும் சரி பொருளாதார அளவுலையும் சரி பல துன்பங்களையும் பல வேதனைகளையும் தந்திருப்பார். 2024 சந்தோஷமா மகிழ்ச்சியோட தொடங்குங்கிறது தான் உங்களுக்கு உண்மை. ஏன்னா வக்ரகதி அடைந்த குரு பகவான் 2023 டிசம்பர் 31ஆம் தேதியோட வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதனால எதிலும் ஒரு வெற்றிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய யோகாதிபதி குரு பகவான் உங்களுக்கு இவ்வளோ நாளா ஒண்ணுமே செய்யல இல்லையா, இனிமே நல்ல விஷயங்கள் நிறைய செய்வார். இந்த ஆண்டு பிற்பாதியில 2024 ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி சாதகமா இருக்கும் காரணத்தினால, அதுவும் 7ஆம் இடமான கலத்திர ஸ்தானத்துக்கு செல்வதனால வெற்றி மேல் வெற்றிங்கிறது நிச்சயம் ஒவ்வொரு விருச்சகராசி அன்பர்களுக்கும் வந்து சேரும். மனசளவுலையும் சரி, உள்ளத்துல இருக்கும் ஒவ்வொரு சிக்கலும் சரி, அனைத்தும் சரியாகும். மனம் உடைஞ்சு போய், மனம் வெக்ஸ் ஆகி சோர்ந்து போய் மன அழுத்தம் வந்து என்ன காரணம் அப்படின்னு நாம யோசிக்கும் போது அன்பை இழந்து ஏமாந்திருப்போம், நேர்மையினால காயப்பட்டிருப்போம், நம்பிக்கையினால தோல்வி அடைஞ்சிருப்போம் அப்படிங்கிற உண்மை தெரியக்கூடிய காலகட்டம். உங்களை முடக்கி வச்சுட்டாருன்னே சொல்லலாம் குரு பகவான். உங்களுடைய அமைப்பு இருக்கு பாருங்க, அவ்வளவு பெஸ்டான அமைப்பு. யோகமான ஒரு விஷயத்த யோகமின்மையா செஞ்சு ஒண்ணுமே இல்லாம செயலிழந்து போயிட்டீங்கன்னு சொல்லலாம். கவலைப்படாதீங்க, இதுல இருந்து குரு பகவான் உங்களை காப்பாற்றி கொண்டு வர போறார். அதிலும் உங்க நீதிக்கும் நேர்மைக்கும் அனைவர்கிட்டையும் சமமா பழகக்கூடிய எண்ணத்துக்கும் குரு பகவான் பல நல்ல விஷயங்களை உங்களுக்கு செய்ய போறார். ஏன்னா குரு பகவான் அமையும் வீடு சுக்கிர பகவானின் வீட்டில் அமர போறார் வரும் ஏப்ரலுக்கு பிறகு. அதனால பணம், பொருள் மற்றும் திருமணம் ஆகிய மூன்றிலுமே ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். யோகமான காலகட்டமா இருக்கும். அதுவும் உங்க சுயஜாதகத்துல யோகமான தசா நடக்குது, ஒரு சுக்கிர தசா நடக்குது, சூரிய தசா நடக்குது, சந்திர தசா நடக்குதுன்னா பயங்கர லாபம் உங்களுக்கு. ஏன்னா விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் அப்படிங்கிறவர் 10ஆம் வீட்டு அதிபதி, அதே மாதிரி சந்திரன் 9ஆம் வீட்டு அதிபதி, பாக்கியாதிபதி.
சுக்கிரன்கிறவர் கலத்தர ஸ்தானாதிபதி. ஸோ இந்த மாதிரி தசா உங்களுக்கு நடந்ததுன்னா வெற்றி மேல் வெற்றிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லலாம். கடுமையான நம்பிக்கை துரோகம், பர்சனல் லைஃப்ல தேவையில்லாத நபரால ஒரு அலட்சியம், ஆணவம் மற்றும் அலைக்கழிப்பு அவஸ்தை அப்படிங்கிறதெல்லாம் அதிகமா ஏற்படுத்தி இருப்பார். உங்க மனசு வலி இருக்கே, அதை சொல்லி மீள முடியாது. இந்த 1.5 ஆண்டு காலமா உங்களுக்கு நன்மை இல்லாமலே போயிருக்கும். எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். அடுத்து வரும் 1.5 ஆண்டு காலமும் குரு பகவான் அரவணைச்சு போவார். சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும் சரி, இந்த குரு பகவான் உங்களை காப்பாத்துவார். எப்படி காப்பாத்துவார்னா, உங்களுக்கு தேவையான குரு பலனை கொடுத்து காப்பாத்துவார். குரு பலன்கிறது ஒருத்தவங்களுக்கு கிடைக்கும் பட்சத்துல வாழ்க்கையில எந்த விதமான சிக்கல்களையும் சந்திக்கக்கூடிய அமைப்பு உண்டுன்னே சொல்லலாம். மேலும் குரு பகவான் உங்களுடைய 11ஆம் வீட்டை லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால எதிலும் லாபம்ங்கிறது நிச்சயம் உண்டு. அதே நேரத்துல உங்க ஜீவனஸ்தானம் லக்னத்தை பார்க்கிறார். லக்னத்தை குரு பார்க்கும்போது ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். மருத்துவ செலவுகள் குறையும். உங்க முயற்சி ஸ்தானத்தையும் அவர் பார்க்கறதுனால இளைய சகோதர ஸ்தானம் அது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, உடன் பிறந்தவர்களோட ஒற்றுமையாகவும் உடன் பிறந்தவர்களோட இருந்த கோர்ட்டு கேஸு வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். முக்கியமா இந்த முயற்சிங்கிறது அதிகமா ஆகும். இவ்வளோ நாளா தன்னம்பிக்கை இழந்து இருக்கக்கூடிய ராசிகளில் விருச்சக ராசியும் ஒண்ணு. ஏன்னா நம்ம பட்ட அசிங்கங்கள், அவமானங்கள் நம்மளை தனிமையில் உட்கார வச்சிருக்கும். அதிலிருந்து விடுபட்டு ஒரு நல்ல மாற்றம்ங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் நீங்கும். விட்டு கொடுத்து போகும் செயல்கள் உங்களுக்கு வாழ்க்கையில நிம்மதியை உண்டாக்கும். எந்த விஷயத்துக்கும் கவலைப்படாத நீங்க, எந்த ஒரு விஷயத்தையும் பெருசா எடுத்துக்காத நீங்க, இப்ப சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு ஃபீல் பண்றீங்கன்னா காரணம் என்னன்னா குரு பகவான் வலுவிழந்து போனதுதான். இந்த குரு பகவான் வலுப்பெறும் போது உங்களுக்கு பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம்ங்கிறது ஏற்படும். இந்த பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கும் உங்களுடைய போராட்டங்களிலிருந்து நீங்க வெளியில வரத்துக்கும் ஒரு துணையா இருக்கும். அதே நேரத்துல நிரந்தர வேலை வாய்ப்பு, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். நீங்க ஒரு கான்ட்ராக்ட் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த கான்ட்ராக்ட் தொழில இருந்த இறங்கு முகம் மாறி சமமா ஒரு மேல் நோக்கி இருக்கும்னே சொல்லலாம். முக்கியமா உங்க வாழ்க்கையில நீங்க பயணிச்ச எவருமே உங்களை விட்டு போக மாட்டாங்க. அப்படியே போயிருந்தாலும் அவங்க திரும்ப உங்க கூட வந்து சேருவாங்க. அன்பு, காதல் அனைத்திலும் வெற்றிங்கிற உன்னத ரகசியத்தை கண்டிப்பா அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு. ஒரு சில பேர் நல்லா இருக்காங்க, சுயஜாதகத்திலையுமே யோகமான தசா நடக்குது, ஏன் நல்ல சந்தோஷமா இருந்தாலும் உடல் ரீதியான தொந்தரவுகள்ங்கிறது ஒரு சில பேருக்கு ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு மன ரீதியான தொந்தரவுகள் அதிகம் ஏற்பட்டிருக்கும். இன்னும் சில பேருக்கு நம்ம ஏன் இருக்கணும், நம்ம தனியா ஏன் இருக்கணும், கிளம்பி போயிடலாமா அப்படிங்கிற மன அழுத்தங்கள், மனசோர்வு அதிகம் ஏற்பட்டிருக்குங்கிறது தான் உண்மை. ஒரு சிலருக்கு ஊதியமே இல்லாம இருக்கும். ஒரு சிலருக்கு வேலை இல்லாம இருந்திருக்கும். நிரந்தர வேலையும் நிரந்தர சம்பள உயர்வும் ஒரு மரியாதையான காலகட்டம் ஏற்படும்னு சொல்லலாம். இனி வரும் காலகட்டத்துல குரு பகவானின் அருளால எதையும் சமாளிக்கக்கூடிய பக்குவமும் அதிகப்படியா உங்களுக்கு கிடைக்கும்னே சொல்லலாம். உங்க மனசுல ஏற்படும் திருப்திங்கிறது இரட்டிப்பாவும் ஏன் சந்தோஷமானதாகவும் இருக்கும்னு சொல்லலாம். உங்களை சுற்றி உள்ளவங்க எல்லாரும் உங்களை யூஸ் பண்ணிப்பாங்க, உங்களால அவங்க பயன் பெறுவாங்க. இவ்வளோ நாளா இருந்த சில பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். அடுத்த வீட்டுக்காரங்களா இருந்தாலும் சரி, அடுத்த நண்பர்களா இருந்தாலும் சரி, யார் உற்ற நண்பர், உங்க பிரச்சனை காலகட்டத்துல யார் உங்க கூட இருந்தாங்க, யார் உங்ககிட்ட மனம் விட்டு பேசுறாங்க, யார் உங்களை பத்தி புரிஞ்சுக்கிறாங்கங்கிற தெளிவான சிந்தனைகள்ங்கிறது உங்களுக்கு ஏற்படும். வேலை வாய்ப்பிலும் சரி, மற்ற எல்லா துறைகள்ல இருக்கவங்களும் சரி, அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி, அவங்க உழைப்புக்கு தகுந்த மாதிரி, அவங்க நேர்மைக்கு தகுந்த மாதிரி நிச்சயமா ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம்ங்கிறது உண்டுன்னே சொல்லலாம். உங்களுடைய பெயர் புகழ்ங்கிறது நல்லாவே இருக்கும். இந்த காலகட்டத்துல மனசுல பட்டதை வெளிப்படையா பேசக்கூடிய நீங்க எதிலும் காரியத்தை சாதிச்சுக்கக்கூடிய அமைப்புடையவங்கன்னே சொல்லலாம். உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகும். நல்ல கல்லூரியில சேருவீங்க, நல்ல படிப்பு படிப்பீங்க, நல்ல ஆரோக்கியத்தோட இருப்பீங்க. இழந்த சில செல்வங்களையும் சரி, இழந்த சில பணத்தையும் சரி மீட்பீங்க. கொடுத்த பணம் வந்து சேரும். அதே நேரத்துல கடன் சுமை குறையும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கோர்ட்டு கேஸ்ன்னு அலையறீங்கனாலும் சரி, ஆணோ பெண்ணோ ஒரு தனி நபரால நீங்க அசிங்கப்பட்டு இருந்தாலும் சரி, அந்த அசிங்கங்கள் துடை தெரியப்படும். டோட்டலா உங்க வாழ்க்கையில ஒரு உன்னதமான காலகட்டம்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல தான் உங்களுக்கு மனசுல தெளிவு பிறக்கும். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிட்டு உங்க வாழ்க்கையில அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கலாம். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில என்ன செஞ்சா பெஸ்ட், என்ன செஞ்சா கரெக்டுங்கிற சிந்தனை உருவாகும். திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப போராட்டமா இருந்திருக்கும் நிறைய பேருக்கு. அந்த திருமணம் இப்போ எந்த லெவல்ல இருக்குன்னா, நாளைக்கு தாலி வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான ஸ்டேஜுக்கு போகும். அதே நேரத்துல குழந்தை பாக்கியம்ங்கிறது ரொம்ப சாதகமா இருக்கும். வெளிநாட்டு வேலை கிடைக்கிறதுக்காக போராடிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமா வெளிநாட்டு வேலை கிடைக்கும். முக்கியமா வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்புங்கிறது நிரந்தரமாகவும் கான்ட்ராக்ட்ல இருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கும் அதுல இருக்க சிறு சிறு பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதற்கும் நல்ல நேரம்னு சொல்லலாம் இந்த 2024. முக்கியமா குரு பலன் வந்துடுச்சுன்னா சுய தொழில்ங்கிறது நல்லா இருக்கும். நிரந்தர வேலைங்கிறது நிச்சயமா கிடைக்கும். நிறைய பேருக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் நீங்கும். இட மாறுதல்கள் ஏற்படலாம். பதவி உயர்வு உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மீது நன்மதிப்பு உண்டாகும். இவ்வளோ நாளா இருந்த சிறு சிறு சங்கடங்கள் விலகும். உங்களுக்கு தெளிவு பிறக்கிறதுனால, குரு பகவானுடைய அனுசரணை கிடைக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் துணிஞ்சு செய்ய முடியும்னு ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள பிறக்கும். அதே மாதிரி வெளியூர் பயணங்கள், ஆன்மீக பயணங்கள் அதிகம் சென்று வருவீங்க.
அர்த்தாஷ்டம சனி ஒரு சைடு நடந்துகிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா, பொறுப்புகளை மட்டும் நீங்க அடுத்தவங்க கிட்ட கொடுத்துறாதீங்க. அப்படி அடுத்தவங்க கிட்ட பொறுப்புகளை கொடுக்குறீங்கன்னா ரொம்ப யோசிச்சு செய்யுங்க. ஒரு நம்பிக்கைக்குரிய பர்சனா இவங்க கிட்ட கொடுத்தா இந்த விஷயம் ஒழுங்கா இருக்குமா, பிரச்சனை ஏதாவது வருமா அப்படிங்கிறத யோசிச்சு பண்ணுங்க. பணம் கொடுக்கும் போது நீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, அதை வாங்கும் போது எவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறத இப்போ உணர்றீங்க இல்லையா? இனிமே பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கையாளும் போது ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி நிரந்தர ஒரு வீடு, காரு, வண்டி, வாகனங்கள் வாங்கறதுக்கு சனி பகவான் உங்களுக்கு மிகவும் உறுதுணையா இருப்பார். தாயோட வீண் விவாதங்கள் ஏற்படுத்த வேண்டாம். அதே மாதிரி மருத்துவ செலவுகள் குடும்பத்துல நிச்சயம் குறையும், மனமகிழ்ச்சி அதிகரிக்கும், பேச்சிலும் சிந்தனையிலும் ஒரு தெளிவு பிறக்கும்னு சொல்லலாம். முக்கியமா இந்த காலகட்டத்துல குரு பகவான் உங்களுடைய பெயர் புகழ அதிகப்படுத்துவார், உங்களுக்கு உண்டான மதிப்பையும் அதிகப்படுத்துவார். காதல்ல ஏற்பட்ட தோல்வியா இருந்தாலும் சரி, மனசுல ஏற்பட்ட சிறு வலியா இருந்தாலும் சரி, அதுல ஒரு நிவாரணம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் உண்டு. வெளிநாட்டு வேலை, ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கும் சாதகமான நேரம். மொத்தமா சொல்லணும்னா இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா, அதாவது நமக்கு அர்த்தாஷ்டம சனி வருதுங்கிறதுக்காக ஒதுங்கி போகாம குரு பகவான் சாதகமா இருக்காருங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு எல்லா பிரச்சனையிலும் நீங்க போராடி ஜெயிச்சீங்கன்னா ராகு கேதுவும் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்காங்க. எதிலும் வெற்றி உறுதி, நிம்மதி கிடைக்கும். இன்னமும் ஒரு படி மேல சொல்லணும்னா இந்த நேரம் தான் உங்களுக்கு எதிர்பாராத திருப்பு முனையையும் சாதகத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அதிர்ஷ்டகரமான காலகட்டம்னு சொல்லலாம். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.